ஒரே வரியில் சொல்ல வேண்டுமானால்,
ஏங்க, அப்புறமா எடுங்க.
நான் பல்வேறு கூட்டங்களிலே கலந்து கொள்ளும் பொழுது மேடையிலோ அல்லது முன்வரிசையிலோ அமர வைத்திருந்தாலும் மேடையிலே இருப்பவர்கள் என்னை பற்றி குறிப்பிடும் பொழுது, இந்த இல கணேசன் ஒரு தேசியவாதி, ஆனாலும் தமிழ் பற்றாளர் என்று அறிமுகப்படுத்துவார்கள். அது அவமானகரமானது. ஆனாலும் தமிழ் பற்றாளர் அல்ல, அதனால் தான் தமிழ் பற்றாளர் என்று நான் சொல்வேன். காரணம், இதற்கு நல்ல உதாரணம், அப்பழுக்கற்ற நல்ல தேசியவாதியாக இருந்தபோது அதே நேரத்தில் நல்ல தீவிரமான தமிழ் பற்றாளராகவும் இருந்தவர் நான் வணங்குகின்ற, போற்றுகின்ற, மதிக்கின்ற, பின்பற்றுகின்ற அமரர் ம.பொ.சி அவர்கள். இந்த ஒரு காரணமே போதுமானது. தமிழும் தேசியமும் வேறு வேறு அல்ல, இரண்டும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தது என்பதை வலியுறுத்துகின்ற வகையில்தான் நான் ம.பொ.சி அவர்களை தெய்வமாக போற்றுகின்றேன். என் பக்கத்தில் ம.பொ.சி அவர்களது திருமகள் மாதவி இருக்கின்றார்கள். அவர் ஏதாவது சொல்ல விரும்புகிறார், ரெண்டு பேரும் சொல்லுங்க.
சார், இப்போ தமிழக அரசு
ஒரு